அமெரிக்க நாட்டில் ஒரு நாள் ஒரு நெடுஞ்சாலை ஓரமாக விலை உயர்ந்த கார் ஒன்று நின்று கொண்டிருந்தது. அதன் பழுதான சக்கரங்களை மாற்ற முடியாமல் ஒரு பெண் தவிப்புடன் வழியில் செல்வோரிடம் உதவி கேட்டுக் கொண்டிருந்தார். எல்லாருமே வேகமாக சென்று கொண்டிருந்தனர். அப்போது அந்த வழியாக சென்ற ஒருவர் அந்த பெண்ணுக்கு உதவ சென்றார். தன்னை பார்த்து அந்த பெண் பயப்படுவதை புரிந்து கொண்டார் அவர். அதனால் அவர் கனிவான குரலில், நான் உங்களுக்கு உதவி செய்யதானமா வந்திருக்கிறேன், ஏன் இந்த குளிரில் வெளியே நிற்கிறீர்கள்? கார் உள்ளே போய் உட்காருங்கள், நான் ஒரு நிமிடத்தில் இந்த சக்கரங்களை உங்களுக்கு மாட்டி தருகிறேன் என்று சொல்லி கிடுகிடு என வேலை செய்து அதை மாட்டிக் கொடுத்தார். அந்த மனிதரின் உடம்பெல்லாம் அழுக்கு, முழங்கையில் லேசான சிராய்ப்பு. ஓகேமா, வேலை முடிஞ்சிருச்சு, இனிமே நீங்க கிளம்பலாம் என்றார். உங்களுக்கு எவ்வளவு பணம் தர வேண்டும் என்று அந்த பெண் கேட்டார். எவ்வளவு கேட்டாலும் அந்த பெண் கொடுக்க தயாராக இருந்தார். ஆயினும் அந்த மனிதர் ஒரு புன்னகையோடு, நான் மெக்கானிக் இல்லம்மா, இது என் தொழில் இல்லை, இது ஒரு உதவிதான், அதனால் எனக்கு எதுவும் வேண்டாம், நீங்கள் பத்திரமாக செல்லுங்கள் என்றார். இல்லப்பா, நீங்க இந்த நடுவழியில உதவி செய்யவில்லை என்றால் என் கதி என்னவோ, அதனால எவ்வளவு வேணும்னு தயங்காம கேளுங்க, கொடுக்கிறேன் என்று அந்த பெண் சொன்னார். அப்படின்னா ஒண்ணு பண்ணுங்க மேடம், என் பேரு பிரைன் ஆண்டர்சன். அடுத்த முறை உதவி தேவைப்படுற யாரையாவது பார்த்தீங்கன்னா அப்போ எனக்கு கொடுக்க நினைக்கிற தொகையை அவர்களுக்கு கொடுத்து விட்டு என்ன மனசுல நினைச்சுக்கோங்க, அது போதும்னு சிரிச்சிட்டு வந்த வழியை பார்த்து சென்று விட்டார் பிரைன். சில மைல்கள் தூரம் போனதும் ஒரு சிறிய உணவகத்தில் காரை நிறுத்தி உணவருந்த சென்றார் அந்த பெண். அங்கு ஒரு பணிப்பெண் வேகமாக வந்து முகத்தை துடைக்க முதலில் ஒரு துண்டை கொடுத்தார். சாப்பிட என்ன வேண்டும் என்று கேட்டு சுறுசுறுப்பாக பரிமாறினார். அந்த பணிப்பெண் எட்டு மாத கர்ப்பிணியாக இருந்து கொண்டு முகத்தில் எவ்வித சோர்வுமின்றி சுறுசுறுப்பாக வேலை செய்வதை ரசித்தார் அந்த பெண். சாப்பிட்டு முடிந்ததும் அவர் நூறு டாலர்கள் கொடுத்து அதை கொடுக்கும்போது பிரைன் ஆண்டர்சனை நினைத்து கொண்டார். அந்த பணிப்பெண் கட்டணத்தொகை போக கல்லாவிலிருந்து மீதி சில்லறையை வாங்கி கொண்டு வருவதற்குள் அந்த பெண் வெளியேறி காரில் கிளம்பி போய்விட்டார்கள். அடடா, மீதியை வாங்காமல் போய்விட்டார்களே என்று நினைத்து கொண்டே மேசையில் பார்த்தால் கைத்துண்டுக்கும் துணிக்கும் கீழே இன்னும் நானூறு டாலர் பணம் இருந்தது. கூடவே ஒரு துண்டு சீட்டில், my dear, இந்த பணம் உங்களுக்குத்தான், இந்த சமயத்தில் உங்களுக்கு உதவி தேவைப்படலாம், மற்றபடி நீ எனக்கு எதுவும் தர வேண்டியதில்லை. ஒரு நெருக்கடியில் முகம் தெரியாத ஒருத்தர் எனக்கு உதவி செய்தார், அதன் தொடர்ச்சியாக இப்பொழுது உங்களுக்கு நான் செய்திருக்கிறேன். ஒருவேளை எனக்கு நீங்கள் ஏதாவது செய்ய வேண்டும் என்று நினைத்தால் இந்த அன்பு சங்கிலி அறுந்து விடாமல் உதவி தேவைப்படும் வேறு ஒருவருக்கு உங்களால் முடிந்த உதவியை செய் என்று எழுதி வைத்திருந்தார்கள். அடுத்த மாதம் பிரசவ செலவுக்கு என்ன செய்வதென்று அந்த பணிப்பெண்ணும் அவர் கணவரும் அதிகமாக கவலைப்பட்ட நேரத்தில் இந்த பணம் அவர்களுக்கு பெரிய உதவி. இரவு வீட்டுக்கு போனதும் அந்த பணிப்பெண் அந்த கணவரிடம் நடந்ததை மகிழ்ச்சியும் நெகிழ்ச்சியுமாக விவரித்து, எல்லாம் நல்லபடியா போயிட்டு இருக்கு, கவலையை விடு my dear brain Anderson என்று சொன்னாராம். இந்த உண்மை நிகழ்வை கேட்கும்போது உதவி தேவைப்படும் ஒருவருக்கு நாமும் உதவ வேண்டும் என்ற எண்ணம் தோன்றுகிறதல்லவா? ஊரார் பிள்ளையை ஊட்டி வளர்த்தால் தன் பிள்ளை தானே வளரும் என்பார்கள். தக்க நேரத்தில் யாருக்கோ நாம் செய்த உதவி நமக்கு உதவி தேவைப்படும் பொழுது வேறு யாரோ ஒருவர் வழியாக கிடைப்பதை நீங்கள் அனுபவித்திருக்கலாம். இரக்க செயல் சங்கிலி அறுந்து விடாமல் இருக்க கரம் கோர்ப்போம். நாம் உயிரோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்றால் யாரோ ஒருவர் நம் மீது காட்டும் அன்பினால்தான். எனவே அன்பர்களே, எப்பவும் இடி ஏழைக்குத்தான் என்ற கூற்றை மாற்றி அமைப்போம். தேவையில் இருப்போருக்கு நம் இரக்க கரங்களை நீட்டுவோம். இதுவே இன்றைக்கு நமது சிந்தனையாக கொள்வோம்.